வணக்கம் நண்பர்களே, welcome to Inner Vibe Sense Tamil channel. இன்றைக்கு நாம பார்க்க போறது சாதாரண ஒரு விஷயம் இல்ல, இது ஒரு ஜாக்பாட். உங்க வாழ்க்கையில என்னைக்காவது வண்டி நம்பர் பிளேட்ல பில் போடும்போது அல்லது கடிகாரத்துல 777 அப்படின்னு பார்த்திருக்கீங்களா? அப்படி பார்த்திருந்தா இந்த நிமிஷமே சந்தோஷப்படுங்க. ஏன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கிரீன் சிக்னல் கொடுத்திருக்கு. இந்த 777 வெறும் நம்பர் இல்ல, இது ஒரு அதிர்ஷ்டத்தின் சாவி. இன்னைக்கு இந்த வீடியோல Angel Number 777 உங்களுக்கு சொல்லும் 3 ரகசியங்கள் என்ன? Incredibly Lucky, நம்ப முடியாத அதிர்ஷ்டம். Momentum, அசுர வேக வளர்ச்சி. Magnetic, காந்த சக்தி. கடைசியா உங்க அதிர்ஷ்டத்தை பல மடங்கு அதிகரிக்க உங்க வலது கால் செருப்புல செய்ய வேண்டிய ஒரு விசித்திரமான ஆனா சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பார்க்க போறோம். வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க, ஏன்னா உங்க நேரம் மாறப்போகுது. முதல்ல 777னா என்னன்னு ஆழமா புரிஞ்சுப்போம். Is everything going your way right now? அதாவது இப்போ எல்லாமே நீங்க நினைச்ச மாதிரி நடக்குதா? அப்படி நடந்தா அதுக்கு காரணம் நீங்க இப்போ எக்ஸ்ட்ரீம்லி லக்கி, மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. சில சமயம் நம்ம வாழ்க்கையில எதை தொட்டாலும் விளங்கலையே அப்படின்னு ஃபீல் பண்ணியிருப்போம். ரொம்ப மந்தமா போயிட்டு இருக்கும். ஆனா எப்போ 777 கண்ணுல படுதோ அந்த நிலைமை தலைகீழா மாறப்போகுது. ஏஞ்சல்ஸ் உங்ககிட்ட சொல்றாங்க, உனக்கான நேரம் வந்துடுச்சு, இனிமே உன்னோட வேகம் பிக்கப் ஆக போகுது. இது வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டுட்டு உழைச்சதுக்கான பலனை அறுவடை செய்யற நேரம் இது. ஒரு பெரிய பாறைய கஷ்டப்பட்டு மலை உச்சியில ஏத்திட்டீங்க, இனிமே அதுவா உருண்டு ஓட போகுது. அந்த வேகத்தை யாராலையும் தடுக்க முடியாது. அதனால ஏஞ்சல்ஸ் ஒரு அட்வைஸ் தராங்க, press your luck a little. அதாவது இதுதான் சரியான நேரம், கொஞ்சம் ரிஸ்க் எடுங்க. புதுசா ஏதாவது ஆரம்பிக்கணுமா செய்யுங்க. அந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு அப்ளை பண்ணணுமா பண்ணுங்க. லாட்ரி சீட்டு வாங்கணுமா ஜஸ்ட் கிட்டிங். ஆனா அதிர்ஷ்டத்தை நம்பி ஒரு அடி எடுத்து வைங்க, வெற்றி நிச்சயம். 777ல இருக்கிற இன்னொரு சூப்பரான விஷயம் மேக்னட்டிசம், அதாவது ஈர்ப்பு சக்தி. இப்போ உங்களுக்குள்ள ஒரு காந்தம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. நீங்க மத்தவங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு நபரா மாறிட்டு இருக்கீங்க. இதுல you are about to become the centre of attraction. அதாவது நீங்க 4 பேர் இடத்துக்கு போனீங்கன்னா எல்லோர் கண்ணும் உங்க மேலதான் இருக்கும். உங்க பேச்சை கேட்க எல்லாரும் ஆசைப்படுவாங்க. குறிப்பா தொழில் முனைவோர்கள், ஆண்டர்பிரினர்ஸ். இது பொற்காலம். நீங்க ஒரு வெப்சைட் ஆரம்பிக்கணுமா, ஒரு பாட்காஸ்ட் அல்லது யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணுமா, இல்ல புது பிசினஸ் தொடங்கணுமா? Launch it now and it's sure to be successful அப்படின்னு ஏஞ்சல்ஸ் அடிச்சு சொல்றாங்க. ஏன்னா உங்களுக்கான ஈர்ப்பு விசை இப்போ உச்சக்கட்டத்துல இருக்கு. நீங்க எதை ஆரம்பிச்சாலும் மக்கள் அதை தேடி வருவாங்க.
இந்த அதிர்ஷ்டத்தை தக்க வச்சுக்க நீங்க தினமும் சொல்ல வேண்டியது ஒரு மந்திரம். அது என்னன்னா அஃபர்மேஷன்ஸ். இத காலையில எழுந்ததும் சொல்லுங்க. நான் அதிர்ஷ்டசாலி. நான் அதிர்ஷ்டம், ஆரோக்கியம் மற்றும் செல்வத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன். I am a magnet for luck, health and abundance. இதை சொல்லும்போது உண்மையிலேயே உங்க உடம்புல ஒரு காந்த சக்தி ஓடுறத ஃபீல் பண்ணுவீங்க. சரி, இப்போ நாம எல்லாரும் ஆவலா காத்துட்டு இருந்த ஒரு பரிகார முறைக்கு வருவோம். உங்க அதிர்ஷ்டம் உங்களை விட்டு போகாம இருக்கவும், நீங்க போற இடமெல்லாம் வெற்றி கிடைக்கவும் இதை செய்யுங்க. இதுக்கு உங்களுக்கு தேவை ஒரு சின்ன துண்டு காகிதம், ஒரு பென். இந்த காகிதத்துல 777 அப்படின்னு பெருசா எழுதிக்கோங்க. இப்போ அந்த காகிதத்தை மடிச்சு உங்களுடைய வலது கால் ஷூ அல்லது செருப்புக்குள்ள வைங்க. ஏன் வலது கால் ஷூ? ஏன்னா your luck walks everywhere you do. அதாவது நீங்க எங்கெல்லாம் நடந்து போறீங்களோ அங்கெல்லாம் அந்த அதிர்ஷ்டம் உங்க கூடவே நடந்து வரும். வேலை தேடி இன்டர்வியூக்கு போறீங்களா? பிசினஸ் மீட்டிங் போறீங்களா? இந்த 777 பேப்பரை ஷூல வச்சுட்டு போங்க. அந்த இடம் உங்களுக்கு சாதகமா அமையும். இன்னொரு டிப்ஸ், உங்களுக்கு நகை அணியிற பழக்கம் இருந்தா நம்பர் 7 டாலர் போட்டுக்கலாம். குறிப்பா 3 செவன்கள், 3 செவன்ஸ் இருக்கிற மாதிரி டாலர் போட்டா இன்னும் விசேஷம். நண்பர்களே, 777 சாதாரண நம்பர் கிடையாது. இது கடவுள் உங்களுக்கு கொடுக்கிற மிகப்பெரிய கிஃப்ட். இன்னைக்கே இந்த ஷூ பரிகாரத்தை செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நடக்க போற அற்புதத்தை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இந்த வீடியோ பாக்குற நீங்க இனிமே பெரிய அதிர்ஷ்டசாலி. இதை நம்புறவங்க கமெண்ட்ல I am a magnet for luck அப்படின்னு டைப் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் அதிர்ஷ்டம் வரட்டும். இதே மாதிரி பல ஆன்மீக ரகசியங்களை தெரிஞ்சுக்க நம்ம Inner Vibe Sense Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கலாம். நன்றி.